தத்துவஞானாத் மோக்ஷலாபா அஜ்ஞானாத் சம்சாரஹா என்ன ஒரு வாக்கியம் உண்டு. உண்மை பொருளை பற்றின அறிவு ஏற்படுமானால் முக்தி கிட்டும். உண்மை பொருள் எது? முழுமுதற் கடவுளெவர்? ஆத்மா என்னும் நாமார் எத்தகையவர் என்கிற அறிவு மட்டும் நமக்கு ஏற்படாமல் போனால் மீண்டும் மீண்டும் இந்த சம்சாரத்தில் பிறவிதான் எடுக்க வேண்டும். இந்த பிறவி நமக்கு ரசிக்கலாம், ரசிக்காமலும் இருக்கலாம். நாம் இந்த பிறவி எப்படி வாழ்கிறோம் என்பதை பொறுத்தது அது. பலரும் பணக்காரர்களாக, படித்தவர்களாக, வாழ்க்கை தரத்தில் உயர்ந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்களெல்லாம் மீண்டும் பிறவி எடுக்க விருப்பப்படுவார்கள் என்று சொல்ல முடியாது. பலரும் இப்போது வாழ்க்கையில் துன்பப்பட்டு கொண்டிருக்கலாம். அவர்கள்தான் அடுத்த பிறவி எடுக்க மறுப்பார்கள் என்றும் சொல்ல முடியாது. ஓஹோன்னு வாழ்பவர்கள் கூட இனி அடுத்த பிறவி வேண்டாம்னு நினைக்கலாம். நினைப்பதுதான் நியாயம். மிகவும் துன்பப்படுபவர்களும் இந்த பிறவியில்தான் துன்பப்பட்டோம், இனி அடுத்த பிறவியிலாவது இன்பப்பட வேண்டும், அதற்காகவாவது ஒரு பிறவி எடுக்க வேண்டும் என்றும் நினைக்கலாம். ஆனால் இந்த இன்ப துன்பங்களை தாண்டி மீளாத இன்பத்தில் திளைக்க வேண்டுமானால் அதற்கு ஒன்றுதான் மார்க்கம். பெருமானிடத்தில் பக்தி செய்ய வேண்டும். சுகமானது, எளிதானது. அந்த பக்தியை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அதை இறைவனிடத்தில் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் எத்தனையோ கோயில்களில் எம்பெருமான் எழுந்தருளி இருக்கிறார். கோயில்களே இல்லாமல் இருந்தால், பெருமானுடைய விக்கிரகங்களே இல்லாமல் இருந்தால் நமக்கு பக்தி பண்ணுவதற்கு ஒரு இயல்பான எண்ணமே தோன்றாமல் போயிருக்கும். நாம் கோயிலுக்கு போகும்போதுதான் அர்ச்சனை செய்யப்படுகிறது, திருமஞ்சனம் நடக்கிறது, பெரிய உற்சவங்களெல்லாம் கொண்டாடப்படுகின்றன, பிரதட்சணம் செய்கிறோம், புஷ்பமாலை சமர்ப்பிக்கிறோம், பிரசாதத்தை பெறுகிறோம், நாமசங்கீர்த்தனம் செய்கிறோம், கோஷ்டி வேதபாராயணம் 4000 திவ்ய பிரபந்தங்கள் பாடப்படுகின்றன. இதத்தனை எதற்காக? உள்ளூரே மறைந்து கிடக்கும் பக்தியை கிளப்பி விடவும், கிளம்பின பக்தியை வளர்த்து விடுவதற்கும். அப்படி ஒரு ஆச்சரியமான கோவில் கோதண்டராமசுவாமி கோயில், வேளச்சேரி பிரதான சாலை, வேளச்சேரி ரயில் நிலையத்துக்கு அருகே இருக்கும் விஜயநகரம் 4வது குறுக்கு தெருவில் இவ்வெம்பெருமான் உள்ளார். இத்திருக்கோயிலில் உள்ள ஆஞ்சநேய சுவாமியை கடந்த நாள் சந்தித்த போது தரிசித்தோம்.
இனி அடுத்து இதோ கோயிலுக்கு நேரே இருக்கும் கருடன், அற்புதமான திருவுருவம். கருடனை தரிசித்துத்தான் பெருமானை சேவிக்க போக வேண்டும். இத்திருக்கோயிலின் சிறப்பே அநேகமான எல்லா பெருமாள்களும் உள்ளார்கள். ஒரு ஒரு கோயிலுக்கு போனால் லக்ஷ்மி நரசிம்மர் மட்டும் இருக்கலாம், ஹயக்ரீவர் மட்டும் இருக்கலாம், ஆண்டாள் ரங்கமன்னார் மட்டும் எழுந்தருளி இருக்கலாம். ஆனா இந்த திருக்கோயிலுக்கு பெருமை அனைவருமே கோயிலுக்குள்ளேயே உள்ளார்கள். அப்படி எனக்கு யாரை சேவிக்கணும்னு ஆசை இருந்தாலும் அங்கு போகலாம், அவர்களை வணங்கிக் கொள்ளலாம். முதலில் ஆண்டாள் ரங்கமன்னார் எப்படி ஸ்ரீவில்லிபுத்தூரில் எழுந்துருளி உள்ளார்களோ அவர்களை நினைவில் கொண்டே இங்கு இவர்கள் எழுந்துருளி உள்ளார்கள். இதோ நடுவாக ரங்கமன்னார், வலதுபுறத்தே ஆண்டாள். நாம் சென்ற அன்று ஒரு பாக்கியம், முத்தங்கி சாத்தி இருந்தார்கள். முத்துக்களாலே செய்யப்பட்ட அங்கி, கவச்சம் போன்ற ஒரு தகை, ரொம்ப ஆச்சரியமான திருக்கோலம். அதுவும் ஆண்டாள் தான் வளைந்து நெளிந்து நிற்கும் அழகே காண கண்கோடி வேண்டும். அருகே ரங்கமன்னார் எழுந்துருளி உள்ளார். இவர்கள் இருவரையும் தரிசித்தோம். இவர்களுக்கு உற்சவமூர்த்தியும் எழுந்துருளி உள்ளார். உற்சவர் சாய்ந்த கொண்டை ஆண்டாள் சார்த்தி கொண்டு கையிலே கிளி பிடித்து கொண்டு உள்ளார். மென்னடையன்னம் பறந்து விளையாடும் வில்லிபுத்தூர் இறைவாந்தன் பொனடி காண்பதோர் ஆசையினால் என் பொருகையற் கண்ணினை துஞ்சா. ஆண்டாளுடைய நாச்சியார் திருமொழி பாடல். அன்னங்களெல்லாம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடை பயிலுமாம். அப்படின்னால் காலால் நடப்பது மட்டுமல்ல, அன்னமென்றாலே ஒழுக்கத்தில் உயர்ந்ததுன்னு பொருள். அதை போல பெரியாழ்வார் ஒழுக்கத்தால் உயர்ந்தவர், ஆண்டாளுடைய தகப்பனார். அவர் எப்போதும் வாழ்ந்து வந்த ஸ்ரீவில்லிபுத்தூர். அங்கே உறைவாந்தன் பொனடி காண்பதோர் ஆசையினால் என் பொருகையற்கண்ணினை துஞ்சா. அங்கிருக்கும் வடபெருங்கோயிலுடையான் ரங்கமன்னார் இவர்களை தரிசிக்கும் வரை என் கண்கள் மூடாது, எனக்கு தூக்கம் கொள்ளாது, பாலும் கசக்கும் படுக்கையும் ரசிக்காது. அப்படித்தான் ஆண்டாள் பெருமானை அடையத் துடித்தாள். இதோ அடைந்து அவன் அருகிலேயே எழுந்துருளி உள்ளார். ஆண்டாள் ரங்கமன்னாரை சேவித்துக் கொண்டு அடுத்து சக்கரத்தாழ்வார் மூலவர் உற்சவர். இதோ சக்கரத்தாழ்வார் மூலவர் மிகுந்த பழைய நாள் சிற்பத்தை போல எழுந்துருளி உள்ளார். அவரை தரிசித்தோம். ஸ்புரத் சஹசிரார சிகாதி தீவிரம் சுதர்சனம் பாஸ்கர கோட்டி துல்லியம் சுரத்விஷாம் பிராணவிநாசி விஷ்ணோஹோ சக்கரம் சதாகம் சரணம் பிரபத்யே. எப்போதும் நாம் சக்கரத்தாழ்வார வணங்க ஆயுள், ஆரோக்கியம், செல்வம் இந்த மூன்றையும் அவர் அருளுகிறார். இதோ சக்கரத்தாழ்வார் உற்சவமூர்த்தி.
மூலவர் ஒரு அழகன்னால் உற்சவர் இன்னும் தனி அழகோட எழுந்தருளி உள்ளார். இவர்களுக்கு நேர் பின்புறத்தில் யோக நரசிம்ம சுவாமி. எப்போதும் சக்கரத்தாழ்வாருக்கு பின்புறத்தில் நரசிம்மர் தான் எழுந்தருளி இருப்பார். ஒத்தருக்கொத்தர் பொருத்தம் போலும். இவர் பெருமை அவருக்கு, அவராலே இவருக்கு பெருமை. அந்தியம் போதில் அரியுருவாகி அரியை அழித்தவனை பந்தனதீர பல்லாண்டுன்னு பெரியாழ்வாருடைய பாசுரம். யோக நரசிம்மர். அடுத்து அந்த பெருமானுடைய உற்சவமூர்த்தியும் எழுந்தருளியுள்ளார். மூலவர் சக்கரத்தாழ்வாருக்கு பின்புறத்தில் யோக நரசிம்மர், அவருடைய உற்சவமூர்த்தியாய் தனித்து நரசிம்ம பெருமாள் எழுந்தருளியுள்ளார். அவரையும் தரிசித்துக் கொண்டோம். நரசிம்மர்களை சேவித்தோம், சக்கரத்தாழ்வாரை தரிசித்தோம். இனி திருக்கோயில் இருக்கும் லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி வராகர், லக்ஷ்மி ஹயக்ரீவர், தன்வந்திரி ஆகியோரை சேவிக்க வேண்டும். அவர்களை அடுத்த நாள் தரிசிப்போம். தற்போது ஸ்ரீ ராமாயணத்தில் சுந்தரகாண்டத்தில் 26வது சர்க்கம். சீதை உயிர் விடுவதற்காக தீர்மானித்து விட்டாள். இதற்கு மேல் அவளால் தன்னை காத்து கொள்ள வழி தெரியவில்லை, காப்பதனால் பயனும் புரியவில்லை. பிரசக்தாஸ்ரு முகீத்வேவம் புருவதி ஜனகாத்மஜா அதோகத முகீபாலா விலப்து முபசக்கிரமே. கவிழ்தலை இட்டுக்கொண்டு கண்களிலிருந்து கண்ணீர் பெருக ஹோவென்னு குரலெடுத்து அழத் தொடங்குகிறாள். நகிமே ஜீவிதேனார்த்தா நைவார்த்தைஹி நச்சபூஷணைஹி வசந்தியா ராட்சசீ மத்தியே வினாராமம் மகாரதம். அப்போது அவ சொன்ன அழகான ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை வைணவ பேராசிரியர்களெல்லாம் தங்கள் உரைகளிலே பல இடத்தில் மேற்கோளாக எடுத்துள்ளார்கள். ஒரு ஜீவனுக்கு பரமாத்மாதான் அனைத்தும், அவன் விருப்பந்தான் இவனுக்கு வாழ்க்கை, அவனுக்கு தொண்டு புரிதல் தான் இவனுக்கு மேலான பணி. அப்படி இருக்கும்போது பெருமான் நம்மை விரும்பவில்லை, அவர் நம்மை திரும்பி பார்க்கவில்லை என்றால் நாம் அனைத்தையும் இழந்து போனதாகத்தானே அர்த்தம். நாம் அவரிடத்தில் போவோங்கிறத விட அவர் நம்மை அனுகிரகிப்பார்ங்கிறது எவ்வளவு முக்கியம். ஆழ்வார் ஒரு இடத்தில் கூறுகிறார், ஏராளும் இறையோனும் திசமுகனும் திருமகளும் கூறாளும் தனி உடம்பன் குலங்குலமா அசுரர்களை நீராடும் படியாக நிருமித்து படைதொட்ட மாறாளன் கவராத மணிமாமை குரவிலமே. நமக்கிந்த உடலும் வேண்டாம், உயிரும் வேண்டாம், ஏதும் வேண்டாம். பெருமானால் விரும்பப்பட்டால் உடல் வேணும், அவர் விரும்பினால் நான்கிற ஆத்மா வேணும், அவர் விரும்பினால் பெண்மை வேணும், அவர் விரும்பினால் காதல் வேணும். ஒருவேளை பெருமான் என்னை விரும்பாமல் போனால் அப்போது உயிரினால் குறவிலமே, உடனினால் குறவிலமே, தளிர் நிறத்தால் குறவிலமே, வளையும் வேண்டாம், சங்கு கையிலிட்டிருக்கும் வளை வேண்டாம், இந்த ஆடை அணிகலன்கள் வேண்டாம், உயிரே வேண்டாம், உடலே வேண்டாம், ஆத்மாவே வேண்டாம். அவன் விரும்பினால் தானே. ஏன் உலகத்தையே காதலன் காதலிகளிடத்தே பேசி பாருங்கள்.
அவளால் விரும்பப்பட்டால்தான் உயிரே என்று காதலன் கூறுவார். அவன் திரும்பி பார்த்தால்தான் உடலே என்று காதலி கூடுவாள். இது லௌகிகமான காதல். ஆனா ஆழ்வாருக்கும் பெருமானுக்கும் இருந்தது வைதிக காதல், அதாவது பக்தி. அப்போது ஆழ்வார் பிரார்த்திக்கிறார், நீ திரும்ப பார்த்தால்தான் எனக்கு உடல், நீ மூச்சு விட்டால்தான் எனக்கு பிராணன், நீ இருந்தால்தான் நான், உன்னை பிரிந்து நான் இல்லை. ஆகவே உன்னால் விரும்பப்படாத உயிரோ உடலோ நிறமோ பெண்மையோ ஏதும் எனக்கு வேண்டாம் என்று மறுக்கிறார். அப்ப அவனோட கூடியிருந்தால்தான் சொத்தும் சுகமும், அவனை பிரிந்தால் நாம் இருந்தே பயனில்லை. இந்த கருத்து தான் இங்க சீதை கூறுகிறாள். நகிமே ஜீவிதேனார்த்தா நைவார்த்தைஹி நச்சபூஷணைஹி, வாழ்வதிலும் பயனில்லை, பொருளாலும் பயனில்லை, ஆபரணங்களாலும் பயனில்லை. வசந்தியா ராட்சசி மத்தியே, ராட்சசிகளுக்கு நடுவில் வாழ்ந்து வருகிறேன். வினா ராமம் மகாரதம், மகாரதியான ராமனை பிரிந்து இந்த வாழ்க்கை நமக்கு வேணுமா? சரணேனாபி சவ்வேன நஸ்பிருஷேயம் நிஷாச்சரம், ஒரு நாளும் இந்த ராட்சசனுடைய வேண்டுகோளை நான் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. எனக்கு ஒரு சந்தேகம், எதனால் ராமன் இதுவரை நம்மை பார்க்காமல் இருக்கிறார்? குற்றம் அவர் பேரில் அல்ல, என் பேரில் குற்றம். நான் பாக்கியம் செய்யவில்லை. அவர் அருள வேண்டுமானால் என்னிடத்தில் புண்ணியம் இருக்க வேண்டாமா? அந்த பாக்கியம் இல்லை போலும். சத்ருத்தோ நிரனுக்ரோஷா சங்கே மத் பாக்கிய சங்ஷயாத் நது ராகவ பாணானாம் கதிரோதோ பவிஷ்யதி. ராமன் ஒரு அம்பு விட்டால் யாரேனும் இதுவரை அதை தடுத்ததுண்டோ? பின் ஏன் தான் இருந்த இடத்திலேருந்து லங்கையை நோக்கி அம்புவிட மறுக்கிறார்? நான் தான் ஏதோ பாபம் செய்திருக்கிறேன் போலும். நான் இங்கு வந்துவிட்டேன் என்னும் செய்தி ராமனுக்கு தெரிந்திருக்குமா? ஒருத்தர் ஜடாயுதான் அறிவார். ஆனால் அந்தோ நாம் பார்த்திருக்கும் போதே ராவணன் அவரை வெட்டி வீழ்த்தினானே, அவர் ராமன் தேடி வரும் வரை உயிரோடு இருந்திருப்பாரா? நான் அறியேன். லக்ஷ்மணன் நாம் அனுப்பி வைத்தோம், சென்றவன் ராமனை கண்டிருப்பானா? நான் அறியேன். அவரவர்களுக்கு சொப்பனம் மிகவும் உதவுதாக கூறுகிறார்கள். ஆனால் சொப்பனம் கூட என்னை ஏமாத்துகிறதே. எனக்கு கனவு என்று ஒன்று இருந்தால் அதில் ஒன்றை மட்டும்தான் பார்க்க ஆசை. நான் அனுப்பி வைத்த இலக்குவன் போய் ராமனை சந்தித்தானா அல்லவா? இது ஒண்ணுதான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. லக்ஷ்மணன் ராமனை சந்தித்திருந்தால் அவர்களுக்கு பயன். லக்ஷ்மணன் ராமனை பார்க்காமல் போயிருந்தால் இலக்குவனும் இருக்க மாட்டான், ராமனும் இருக்க மாட்டான். அது ஒன்ன மட்டும் பார்க்க ஆசைப்படுகிறேன். எப்ப ஜடாயுவும் அடிந்தாரோ இனி ஒரு நாளும் நம்மை பற்றி ராமனிடத்தில் சொல்லப்போவதில்லை. நாம் இப்படியே அழிந்து போக வேண்டியதுதான். ராமனேன் வராமல் இருக்கிறார்? அனேன துன்றிசம்சேன ராவணேன அதமேன ச சமயோ யஸ்து நிர்திஷ்டா தஸ்ய காலோயமாகதः. ராமம் ரக்தாந்த நயனம் அபஷ்யந்தி சுதுக்கிதா க்ஷிப்ரம் தெய்வஸ்வதம் தேவம் பஷ்யேயம் பதினாவினா. எப்ப ராமனை நான் பார்க்கவில்லையோ அப்ப நரகத்தினுடைய தெய்வமான யமனைத்தான் பார்க்க வேண்டும். வைவஸ்வதன் விவஸ்வான் சூரியனுக்கு பெயர். அந்த விவஸ்வானுடைய மகனான யமன், அவன் பட்டணத்துக்கு போகிறேன், ராமன் இங்கிருக்கட்டும், நானாவது புறப்பட்டு போகிறேன். மேலும் கூறுகிறாள், தன்யா தேவா சகந்தர்வாக சித்தாச்ச பரமரிஷயா மம பஷ்யந்தி ஏ வீரம் ராமம் ராஜீவலோச்சனம். யாரெல்லாம் தாமரை கண் படைத்த ராமனை நோக்குகிறார்களோ அவர்களெல்லாம் பாக்கியம் செய்தவர்கள். ஆனா நானோ பாக்கியஹீனை, ஒரு நல்லது செய்யவில்லை போலும், அதனால் தான் ராமன் என்னை மறுத்தான். நமக்கு ஒரு சந்தேகம், ராமன் இன்னும் உயிரோடு இருப்பான் அல்லவா? இருப்பான். அவன் இருக்கவே தானே நான் உயிரோடு இருக்கிறேன். ராமனுக்கு மட்டும் உயிர் பிரிந்திருந்தால் சீதையும் இவ்வளவு நேரம் உயிரோடு இருக்க மாட்டாள். அவன் இருக்கவே தான் நான் இன்னும் உயிரோடு இருக்கிறேன். ஆனால் இருப்பவன் காய்கனிகளை உண்டு வாழ்கிறானோ, அல்லது கொடிய விலங்குகளிடத்தில் அகப்பட்டானோ, அல்லது ராவணனை அவனை வெட்டி விட்டானோ, எங்கு கிடக்கிறானோ? அதவா ன்யஸ்தசத்ரௌ தௌ வனே மூலபலாசனௌ பிராதரௌஹி வனஸ்ரேஷ்டௌ சரந்தௌ வனகோச்சரௌ சாகமேவம் விதே காலே மர்த்துமிச்சாமி சர்வதா. இதை பற்றி ராமனுக்கோர் ஆபத்து என்று ஏதாவது ஒரு வகையில் என் காதில் விடுவதற்கு முன்னால் நான் இறந்து விடுவதே நலம். சாஹம் தியக்தா பிரியேணைவ ராமேண விதிதாத்மனா பிராணான் தியக்ஷாமி பாபஸ்ய ராவணஸ்ய கதாவசம். வரிசையாக தான் நினைத்ததையெல்லாம் ஒரு முறை கணக்கிட்டு பார்த்தாள் சீதை. நாம் ராமன் உயிரோடு இருப்பானா? இருப்பான். ஆனால் அவனுக்கு செய்தி சொல்ல ஆள் இருப்பார்களா? இருக்க மாட்டார்கள். நாம் இங்கிருக்கிற பத்தி ராமனுக்கு தெரிஞ்சிருக்குமா? தெரிந்திருக்காது. ராவணன் நம்மை இனி விட்டு வைப்பனா? விட்டு வைக்க மாட்டான். யாரேனும் ராமனிடத்திலேருந்து நமக்கு வந்து செய்தி சொல்லுவார்களா? 100 யோஜனை கடல் நடுவில் உள்ளது, ஆகவே ஆரும் வரமாட்டார்கள். எப்படி யோசித்து பார்த்தாலும் நாம் இனி உயிர் வாழ்ந்து பயனில்லை. ஆகவே நம்முடைய பின்னல் முடிச்சால் மரக்கிளையில் சுருக்கு போட்டு கொள்ளுவோம். வேணி பின்னல், வேணியினாலேயே முடிச்சு போட்டு அதனால் நம்மை முடித்துக் கொள்ளுவோம் என்று சீதை நினைத்து அழுத கண்களோடே தழுதழுத்த குரலோடே நிற்க முடியாமல் தள்ளாடிக்கொண்டே மரக்கிளையை நோக்கி போகிறாள். அதே சமயம் விபீஷணனுடைய மகளான திரிஜடா தான் கண்ட கனவை அனைவரிடத்திலையும் சொல்லுகிறாள். என்ன கூறினாள்னு கேட்போம். ஓர் அறிவிப்பு. திருக்கண்ணபுரத்தில் மாசிமக உற்சவத்தை குறித்து உபன்யாசம் பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை.